அங்க பாரு, நம்ம ஸ்டைலு.
என்னடா இது,
பார்த்தா தெரியல.
எப்படி உக்காந்துச்சு இது?
யாருக்கு தெரியும்?
தண்ணி யார் இதில் பிடிச்சி வச்சா இப்ப?
யாருக்கு தெரியும்?
சுப்பிரமணி, உனக்கே அதில் இடம் பத்தல இல்லை, நீ என்ன சின்ன உருவமாவா இருக்கிற? இங்கே பாரு, நல்லா வெயிலில் விளையாடுறது, ஆ நாக்க தொங்க போட்டு கசு புசு கசு புசுன்னு விளப்பு வாங்குறது. ஆ தண்ணி அரைக்குண்டான் தான் இருக்குது. சரி, தண்ணி திருவிடு பாப்பா கொண்டார். வெயில் நாக்கு தொங்குது, அதால் முடியல பாவம்.
நானும் இந்த குண்டால உக்காந்துக்கிறேன்.
எப்போ உக்காந்துச்சு?
உட்காந்து.
இப்பயா? அடடா, ரொம்ப இழப்பு வாங்குறானே. கூட்டிகிட்டு போனீங்களா பால் விளையாட?
ஆமா, அவன் தான் பின்னாடியே வந்துட்டான்.
அவன் தான் பின்னாடி வந்துட்டானா?
ஆமா, நாங்களாம் கூட்டிகிட்டே போல. நாங்க விளையாண்டுட்டு இருந்தோம். பாலை கவி கவி என்கிட்ட கொடுத்துட்டு இருந்தான்.
வெயிலில் கூட்டு போகாதீங்க, இழப்பு வாங்குறான், முடியல அவனால்.
நாங்க எங்க கூட்டிட்டு போனோம்? நாங்க பின்னாடி விளையாட போனேன். பின்னாடி விளையாண்டு போனேன்.
ஆ
அது வந்துருச்சு பின்னாடி.
முடியல அவனால் பாவம், எப்படி இழப்பு வாங்குறான்.
இது குட்டி
அடடா தங்கக்குட்டியே,
அதான்
என்ன சாமி இப்படி யாரா உன்னை விளையாட சொல்கிறா? நாக்கு தொங்குற அளவுக்கு நீ விளையாண்டுருக்குற.
இதான்
குண்டானே பத்துல, இந்த குண்டாங்குள்ள பூந்துக்கிட்டு.
இதுக்கு மேல பெரிய குண்டா நம்ம கிட்ட இருக்குமா? இது வயிறே ஒரு குண்டாமா? ஏமா
அடடா, இழப்பு வாங்குறான், அவனால் முடியல பாவம். கொண்டு விடு விடு, தண்ணி விடு விடு. இனிமே அது வந்தாலும் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு அப்புறம் விளையாட போங்க ரெண்டு பேரும்.
விட்டா மட்டும் பின்னாடி வருது. அது கூட விளையாடனா ஆசை இருக்கும்ல. அது சொகுசா படுத்துட்டு இருக்கு தண்ணி விட விட.
அத்தை அத்தை, அந்த மனோஜனா வீட்டு பைப்பு இருக்குல்ல, அங்க பாலை டிச்சு இருந்துச்சா, கழுவு எடுத்துட்டு போகணுமா?
அவன் எந்திரிக்க மாட்டான். ஆ
அச்சு எதை எடுத்துட்டு வந்தாளா?
ஆ
ஆம், கழுவு எடுத்துட்டு போகணுமா?
ம் ம் ம்
பைப்பை திறந்து விட்டோமா? பைப்பை திறந்து விட்டு வரேனே, பாலை
ம்
எந்திரி வா.
கழுவிட்டு பாலை கழுவுறதுக்கு முன்னாடி இவன் வந்து படுத்துக்கிட்டான்.
ம்
கழுவி முடிச்சோடனே திருப்பி திறந்து விட்டேன்னா நல்லா படுத்து தூங்குறான்.
ஆ அவனுக்கு தண்ணின்னா ரொம்ப இஷ்டம், இப்படி தான் உக்காந்துக்குவான்.
எனக்கும் எனக்கு
ம்
எனக்கும் ஆமாடி, அவ்வளோ நல்லா
கடல்லாம் போகணுன்னா ரொம்ப ஆசை.
சுப்பிரமணி, இழப்பாங்கிறது நின்றுச்சு அடி தங்கம். ஆ நின்றுச்சா?
சாப்பிட
ம் நின்றுச்சு.
இனிமே போவாதடா, சாயந்தரம் நேரம் போடா. ஆ இன்னைக்கு வெயில் என்ன வெயில். ஆ இப்படி போயிட்டு இழப்பு வாங்கிட்டு வந்து குண்டாங்குள்ளே உக்காந்துருக்க, தண்ணி வரலன்னு பார்க்குறியா? இன்னும் கொஞ்சம் திருவிடு சாமி, தண்ணி கேட்குறான் அவன்.
மா, அவ்வளோ தண்ணிமா.
சரி, கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் மட்டும் அவன் பார்க்குறான் பாவம். இது போட்டு விடு சாமி கிளிப்பு.
அங்க உட்கார்றான். நீ கை விட்டுறாத.
சரி, எப்படி உக்காந்த சாமி? உனக்கு இடமே பத்தலையே.
யாருக்கு?
ஆ, இங்கே எந்திரிச்சு திரும்ப உக்காரு பார்க்கலாம். சுப்பிரமணிய திரும்ப உக்காரு. எந்திரிடா, எந்திரி.
அவன் எந்திரிக்க மாட்டான். அவன் குண்டாவே பாதி தூக்கிட்டு இருக்கு பாருங்க.
சொல்லக்குட்டி
இதான் ஒரு பேலன்ஸ்.
இங்கே எந்திரி, எந்திரிச்சு வாடி. எப்படி உக்காந்தன்னு பார்க்கலாம். எந்திரி, எந்திரி தங்கம், எந்திரி
அவ அழுக்கு அவ அழுக்குல வந்துருச்சு.
சாமி, எந்திரிடி. வா, எந்திரி, வா சாமி, வா.
ஜொல்லு ஜொல்லு ஊத்துது,
இப்போதான் இழப்பாங்கிறது நின்றுருக்குது பாவம், அவனால் முடியல.
ஜொல்லு ஊத்துதுமா,
தங்கப்பிள்ள.
ஜொல்லு ஊத்துது தண்ணியில.
ஏன் இந்த உனியத்த இவ்வளவு பெருசுக்கு சா ஏன்டா அது ராங்கா கூடாதுல.
எங்க ராங்கா போடு, ராங்கா போடு மாட்டா.
ராங்கா கூடு முடியாது. நான் நடுவுல வர போறேன்.
வர வர
சரி போதும்டா, எந்திரிடா. தண்ணி காலியாயிரும், எந்திரி.
தண்ணி காலி ஆயிடுச்சு அம்மா, தண்ணி காலி ஆயிடுச்சு, தண்ணி விட்டு விட்டாரு.
போதும் சாமி, எந்திரி. சுப்பிரமணி போதும் சாமி, எந்திரி, எந்திரி, போதும், எந்திரி. தங்கப்பிள்ள எந்திரி, கொண்டாங்கழிச்சு குளிச்சுக்கோ, எந்திரி, எந்திரி மயிலு.
ஐயோ நாடி
போதும்டா, உடம்பு வலிக்கும் உனக்கு, குண்டானே பத்தல, எந்திரி, எந்திரி சாமி, எந்திரி, எந்திரி வச்சிடலாம்.
எனக்கே பத்தாது, உனக்கு பத்தாது.
தங்க எந்திரிடா, எந்திரிச்சு வா, வாடி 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 சுப்பிரமணி, வா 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 வா
கண்ணு பாருங்க வெளியே வருது.
தவுல தக்க தக்கையா ஆயிடுச்சு.
வா சாமி, வாடி தங்க, போதும்டா, கால்லாம் வலிக்கும், சுருண்டுட்டு கிடக்குற.
ஏய் போய் பிஸ்கெட் ஏதாச்சும் எடுத்துட்டு வா.
வா வா சாமி, வா.
பிஸ்கட் இருந்தா தானே.
இதை நம்ம வீடியோ போட்டோன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாம் தான் தூக்கி உட்கார வச்சோம் பார்க்க. ம்
இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு தெரியுமா? நீயே போய் உக்காந்ததுல துணி அலசிருக்கு, குண்டாவை எடுத்து இதே குண்டால தான் நீ உக்காந்த, அதுக்கு அது மாதிரி தான் கமெண்ட் சொன்ன.
சுப்பிரமணியம் எந்திரிக்க. வாங்க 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 வா வா.
அம்மா சாமி எந்திரிடி.
இல்லை கம்ப்யூட்டர் வேன்
தங்கம் வான்னு சொன்னேன், எந்திரி. ஐயோ உடம்பே பத்தல, இதில் உட்காந்துட்டு ராவடி கட்டுறானே.
ஏய் போ
பா ஓடியா, வா சாமி, வா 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 வா.
ஒடியா வா சாமி வா.
வா.
இவனுக்கு குளிச்சதுக்கு அப்புறம் ஒரு சாம்பிராணி காமிச்சு ஆ காய வச்சு ஒரு ஹிந்திக்காரனாட்டம் ஒரு பொட்டு வச்சு விட்டுறணும், சவு பொட்டு. ஏ போதும் தண்ணி.
ஜனு தான் கூட்டிகிட்டு போயிருக்குது சுப்பிரமணிய.
இல்ல நானா இல்ல நானா இங்கே சொல்ல இவன் தான் வரான் வர வர நல்லா வருவான்.
ஜனு காமிக்கும் அப்படியே தர்றான் பால் விளையாடுறதுக்கு உங்க கூட. ஆ
அவனுக்கு பால்னா உசுறு போல, பொம்மை இல்லை அந்த அந்த பிஸ்கெட்டு இது மாதிரி இதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். செல்ல பையனுக்கு
ஒரு எந்திரிக்கிறானா பாரேன்,
எவ்வளோ சொல்லி எந்திரிக்க வேண்டாம்.
தண்ணி தண்ணி
தூக்கவும் முடியல அவனை, வெயிட் ஆயிட்டான்.
ஆமாம்மா, சின்ன வயசுல இத்தியோன்னு இருந்தான், இப்ப இத்தோட ஆயிட்டான்.
ம் தூக்க முடியல.
இந்த குண்டாவோட பெருசாயிட்டான்.
மூணு பேர் சேர்ந்து தூக்கலாமா நம்ம?
ஆ
ஆ இப்படியே இருந்தால் அவனுக்கு உடம்பு வலி எடுத்துக்கும்.
அத்தா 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 ஃபோன் ஆன்.
இங்க பாருங்க,
ஆ எந்திரிடா வா, போதும் சாமி, எந்திரி தங்கம், வெளியே வந்து தூங்கு.
நீங்க நான் குடிச்சிருக்கேன்.
குண்டாங்குள்ள உட்காந்துட்டு தூங்காத,
அப்பா வரமாட்டான்,
வாடா தங்கம், வாடி வா.
மூச்சு வாங்குது இழுத்தாவே.
இல்லை போதும், சளி பிடிச்சிங்க இருக்கு, மேலே காய்ச்சல் வந்துடும். விட்டுரு விட்டுரு விட்டுரு, வாடா வாடி தங்கம், வாடி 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 வாடி. சூப்பர் வா சாமி, வா வா.
புச்சுக்கு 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 புச்சுக்கு.
பார்த்து பார்த்து பார்த்து.
அப்பாடி
ஆ பொறுமையா வா, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஓ நீ உக்காந்தனால தான் தண்ணியை மேலே தெரிஞ்சிருக்கா. இப்போ பார்த்தா தண்ணி கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஆ காக்குண்டா அந்த இது கூட இல்லையே, தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது.
அரை தண்ணி தான் இருக்கு.
அட்டே சுவாமி, என்ன ஒரு அட்டகாசம்! இல்லாத வேலை எல்லாம் பண்ணிவிட்டு மூஞ்ச மட்டும் ஆனால் இப்படியே வச்சிருக்கிற பாடுறா. அதான்டா சுப்பிரமணி கெத்துங்கிறது. வா வா வா.
எம்முக்குட்டி எம்முக்குட்டி.
அவனுக்கு குளு குளுன்னு இருக்கும். வா சாமி, இன்னொரு காலுக்கு என்ன வேண்டுதலையா வச்சிருக்கிற நீ? வா. ஓ அதுவும் பக்கத்துல இருந்து உனக்கு கூப்பிடணுமா? தலைவர் அழைச்சாதான் வருவீங்களா? வாங்க, ஆ வாங்க. வாடி தங்கம், வாடி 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 வா.
பால் மட்டும்
ஆ அப்படியே சாமி நான் கூப்பிடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் தங்க புள்ள. ஆ ஆ சரி,
அவ்வளோதான், பரண்டு வேண்டிதான் மண்ணில்.
மண்ணுக்கு போகக்கூடாது, ஓகேவா?
நாங்களும் மண்ணுக்கு தான் போவோம். அவ்வளோ அழகு அம்மா. இந்த சாட்டை பயிரவள குளிக்க வச்சாதான் குளிக்கிறாங்க, இவனை குளிக்க வைக்காமையே குளிக்கிறான்.
ம்
ஒரே ஆள் இவனாக தான் இருப்பான்.
ம் சரி தூங்கு. தவிட்டு விட்டுக்கலாமா அம்மா குட்டியா? தவிட்டு விட்டாலும் போய் உட்காந்துக்கோன்னு நினைக்கிறேன். மதிய நேரமே கூட்டிகிட்டு போவாதீங்க சாமி, அவனால் முடியல, இழப்பாங்கிறான்.
க்ளீன் பண்ணுறான் அவனை.
ம் சாயந்தரம் நேரம் கூட்டிகிட்டு போங்க விளையாடுறதுக்கு.
சாம்பிராணி
சுப்பிரமணி காலையில் சாயந்தரம் தான் விளையாடணும். ஆ மதிய நேரம் போகக்கூடாது, வெய்ய தாங்கலல்ல.
காலையிலேயே பயங்கரமா வெயில் வெயில் அடிக்குது. மழை காலம்னு சொல்றாங்க, வெயில் அடிக்குது.